நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து சரியாக கேட்கல, வீடியோ வந்து நீங்கள் தெளிவாக போடுங்க அப்படின்றத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, இளவரசன் அவர் வந்து நேற்று ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தோம். எதனால் சேர்த்திருந்தோம் அப்படின்னா, அவர் வந்து வீட்டில் படுத்துட்டு இஸ்குன்னு எந்திரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா மண்டையெல்லாம் உடஞ்சிருச்சு, ஃபுல்லாக ரத்தம் வந்துருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவர் வந்து சரியில்லை. பார்த்திங்கன்னா இந்த இட நாளில் வந்து ட்ரிங்க்ஸ் விட்டுருந்தார். இப்போ வந்து கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடி வந்து மறுபடியும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து நீங்கள் ஒரு வாரம் குடிக்காமல் இருந்தால் தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயே வந்து இவர் தனியாக விட்டாவே பிரச்சனை தாங்க. இந்த மாதிரி சண்டை வந்து தனியாக விட்டாவே பிரச்சனை தான். தனியாக விட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா பசங்க யாருமே விட மாட்டாங்க. சரக்கு வந்து அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அவர்னாலே ரொம்ப முடியல, உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அதனால் எந்திரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்து மண்டை உடஞ்சிருச்சு. இந்த இடத்துல மண்டை உடஞ்சிருச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தார். இந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் காலையிலேயே போக வேண்டியது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வர சொல்லியிருந்தார். இந்த மாதிரி வந்து சிக்கன் நாட்டுக்கோழி எடுத்துருக்குறேங்க, வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் இருந்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குதுங்க, அதனால் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போனேன். போயிட்டு நல்லா தான் உட்காந்து நல்லா தான் ஃபோன்லாம் நல்லா பேசிட்டு தான் இருந்தார். பேசிகிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு எந்திரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த மரக்கட்டில் தானுங்க, அந்த கட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா தட்டி விட்டு சேரில் விழுந்து, சேர்லேருந்து தள்ளி அந்த பக்கத்தில் ஒரு கம்பியாட்டம் இருந்தது, அந்த கம்பியில் வந்து அடிச்சிருச்சு. கம்பியில் அடித்து பார்த்திங்கன்னா மண்டை உடஞ்சிருச்சு. உடனே வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு வந்து ஃபோன் பண்ண சொன்னார். எனக்கு வந்து டிரைவருக்கு வந்து நம்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கத்தாலக்காரன் எனக்கு ஃபோன் பண்ணேன். நான் இந்த மாதிரி கீழே விழுந்துட்டார், கீழே விழுந்து மண்டை உடஞ்சி ரத்தமெல்லாம் நிறையா போகுதுண்ணா வாங்கண்ணா அப்படின்னேன். அப்புறம் அவர் கொஞ்ச நேரம் கழித்து அவர் கிளம்பி வந்தார். கிளம்பி வந்தோன்னே அப்புறம் இவரே வந்து ஃபோன் பண்ணிட்டார். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அவர் அடிக்கொருக்கா வந்து டிரைவிங் கூப்பிடுவார். அந்த அண்ணனுக்கே கூப்பிட்டாரு. கூப்பிட்டு கத்தலைக்காரனை வந்துட்டார். வந்தோடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கண்ணான்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ப்ளட்டெல்லாம் நிறையா வந்துடுச்சு. ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அவர் வந்து கட்டலை வந்து படுக்க போட்டிருந்தேன். அவர் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம் ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கத்தலைக்காரனை இவரும் வந்துட்டார். இவரும் வந்தோன்னே என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த மாதிரி நான் சொன்னேன், இந்த மாதிரி கட்டிலேருந்து எந்திரிக்கும் போது கீழே விழுந்து சேர் மேலே விழுந்து சேர்லேருந்து அந்த தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு இரும்பு வரும் தெரியுங்களா, அதில் ஒரு போல்ட் இருந்தது. கீழே விழுகும்போது அதில் அடித்து இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெட்டு காயமாகி ஆஸ்பத்திரிக்கு வந்து நேற்று கூட்டிகிட்டு போயிருந்தோம். அப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப் இறக்கிட்டு அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க ஒய்ஃபுக்கு போய் நான் கத்தலைக்காரனா ரெண்டு பேருமே போய் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னங்காட்டி அவங்க இருந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கிளம்பி ஆஸ்பத்திரி போனாங்க. ஆஸ்பத்திரி போனங்காட்டி அப்புறம் டிரைவரு அங்கேருந்து கிளம்பிட்டார். அவங்க தங்கச்சி வீட்டுக்கார் வந்திருந்தார். தங்கச்சி வீட்டுக்கார் வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தார். நான் ஒரு சின்ன வேலையான்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிருந்தேன் இல்லைங்க. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நான் குன்னத்தூர் ஆஸ்பத்திரி போயிருந்தேன். ஆஸ்பத்திரி போனங்காட்டி பார்த்தீங்கன்னா அங்கே ஆஸ்பத்திரி போய் கேட்டேன், என்னாச்சு, இருக்கிறாங்களா கிளம்பிட்டாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க இப்போ தாங்க ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு கிளம்பி போய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபோன் வச்சுருப்பார். அதில் ஒரு ஃபோன் வந்து இவர்கிட்ட இருந்தது, இன்னொரு ஃபோன் வந்து செந்திலண்ணாங்கிட்ட இருந்தது. ஏன்னா ஆஸ்பத்திரி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபோனில் ஒரு ஃபோன் தந்துடலாம் அப்படின்னு அந்த ஃபோனை வாங்கிட்டு தான் நான் ஆஸ்பத்திரி போனேன். ஆஸ்பத்திரி போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க சொன்னாங்களே. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் எடுத்துகிட்டு சரி அவங்க ஒய்ஃப் வீட்டில் தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தது. செந்தில் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாப்பாவுக்கு ஏதோ ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலை இருக்குங்க, ஸ்கூல் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் பழைய பஸ் ஸ்டாண்ட் கிளம்பி போயிட்டார். நான் இருந்துட்டு எடுத்துகிட்டு வந்து ஃபோன் தரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. ஃபோனை தந்துட்டு தரலான்னு பார்க்கும்போது சரி நீங்களே போய் தந்துருங்கண்ணா, அவர் வீட்டில் தான் இருப்பார், வந்துட்டார், நான் இப்போ தான் போயிட்டு வந்தேன் நான் அப்படின்னு சொன்னங்காட்டி சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போனேங்க. கிளம்பி போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் அங்கே தான் இருந்தார். இந்த மாதிரி தனியாக இருக்காதிங்க, சண்டையெல்லாம் போடாதீங்க, எதுக்கு தேவையில்லாத சண்டை வருது, பசங்களால் எதுக்கு தேவையில்லாத உள்ள விட்றீங்க அப்படின்னு சொன்னங்காட்டி ஹவுஸ் ஓனரும் வந்துட்டாங்க. ஹவுஸ் ஓனர் வந்தங்காட்டி அவருமே வந்து கொஞ்சம் யாருக்காக இருந்தாலும் கேட்பாங்க இல்லைங்க, இந்த மாதிரி வீட்டில் சண்டை போடாதீங்க, ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக வச்சு நல்லபடியாக இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருமே வந்து சரிங்கண்ணா சரிங்கண்ணா நல்லா தான் சொல்லிவிட்டு நல்லா தான் கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிவிட்டு நான் வந்து கிளம்பி வரலான்ட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு கொஞ்ச நேரம் இருங்க பேசிட்டு போகலாம் அப்படின்னாரு. அப்புறம் நான் வந்தது இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து காலையில் தான் சொன்னார், இந்த மாதிரி நான் பேசியிருக்கிறேங்க, வீட்டுக்கு போய் பேசியிருக்கிறேன், அல்லாத அம்மா அக்கா எல்லாம் வர சொல்லி பேசியிருக்கிறேன். பேசின கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃப் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு வாரம் வந்து சரக்கு அடிக்காமல் வந்து எங்கள் வீட்டில் வந்து இருங்க, எங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எங்கே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருந்தாவே ரொம்ப பிரச்சனை வருங்க. தனியாக வந்து நம்ம இருக்கவே கூடாது. பையனோட பிள்ளைங்களோட யாராச்சும் ஒருத்தர் வந்து நம்ம பக்கத்தில் இருந்தால் அப்படின்னா நம்ம மைண்டு வந்து எப்போவுமே ஃப்ரீயாகவே இருக்கும். யாரும் இல்லை நம்ம தனியாக இருந்தால், இளவரசன் அவருக்குமே நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா தண்ணி அடிக்க தோணும், தண்ணி அடிச்சிங்கன்னா சண்டை போட தோணும், அப்புறம் என்ன தோணும், ஓவராக அடிப்பீங்க. ஓவராக அடிச்சுட்டு உடம்பு சரியில்லாத போகுது. அப்புறம் ஆஸ்பத்திரி போகணும். உங்கள் அப்போ ஆஸ்பத்திரியில் சரக்கு அடிக்கும்போது, சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போதே ஃபுல்லாக ஆன கடைசியில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ட்ரிப் இறக்குறதெல்லாம் வந்து இறக்கவே கூடாது. நரம்பெல்லாமே வீக்காக போயிடும். சரக்கு அடிச்சுட்டு எந்த டாக்டருமே வந்து ட்ரிப் இறக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்க இறக்குறாங்க, என்னன்னு தெரியல. ரொம்பவுமே வந்து நரம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்ட்டாக இதாயிரும். உடம்பு வந்து நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கோணும். நம்ம ப்ளட்டெல்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ளட்டெல்லாம் ரொம்ப நிறையா வேஸ்ட் ஆயிடுச்சு. கீழே விழுந்தோன்னே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பக்கத்தில் ஒருத்தருமே இல்லைங்க. யாரை கூப்பிட்றது நான்? கீழே விழுந்து ரத்தம் அத்தனை போகுது. ஏன் கேட்க மாட்டேங்கிறாருனே தெரிய மாட்டேங்குது. நான் எத்தனையோ சொல்லிட்டேன், ஒய்ஃபும் சொல்லிட்டாங்க, செந்திலன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேலே இவர் தான் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அவர்னால இருக்க முடியல, இருந்தாலும் இனிமேல் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சண்டை வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா சமாதானம் ஆயிடுச்சு. சமாதானம் ஆகி அவங்க அம்மா வீட்டில் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து காயத்ரி அவங்க வந்து அம்மா வீட்டில் வந்து இருங்க, ஒரு வாரம் இருங்க, இருந்துட்டு கொஞ்சம் மருந்து வாங்கி தரேன், கோபிலையும் மருந்து இருக்குது, அதை சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹவுஸ் ஓனருமே வந்து பார்த்திங்கன்னா பசங்களாம் யாரும் வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுங்க. நான் ஸ்டார்டிங்லேருந்து அதுதாங்க சொல்கிறேன் நான் அவருக்கு, பசங்க யாரையுமே கூப்பிடாதீங்க. ஏன்னா ஃபேமிலி இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் பிள்ளைங்க இருப்பாங்க. ஏன்னா லேடிஸ் தான் அதிகமாக இருப்பாங்க, ஜென்ட்ஸ் யாருமே வந்து பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், பசங்களை யாரையுமே விடாதீங்க. எதாக இருந்தாலும் பேக்கரி இதோடையே நீங்கள் நிப்பாட்டிக்கிங்க. இல்லைன்னா ஃபோன் பேசுங்க, இல்லைன்னா பேக்கரி. ஏன்னா வந்து வீட்டுக்கு வர சொல்லி அப்போ நீங்கள் இருக்கும்போது வந்தால் பரவாயில்ல, இல்லாத போது வந்தாங்கன்னா யாருக்கு சங்கடம், நீங்களே சொல்லுங்கள். அதுதான் ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லுவாங்க. ஹவுஸ் ஓனருமே வந்து சொன்னாங்க. ஏன்னா வந்து இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. நாம் எடுக்கிற முடிவு தாங்க. நாம் வந்து நம்மனால தான் முடியும் கண்ட்ரோல் நம்மளே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அடுத்தவங்க வருவாங்கட்டெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம மைண்டு நம்ம தான் சாப்பிட்றோம், நம்ம தான் வந்து எல்லாமே பண்ணுறோம், நம்ம தான் வந்து நம்ம உடம்ப பார்த்துக்கோணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு 2-3 பேர் சொல்லுவாங்க, அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டிங்கன்னா உங்களை நம்பி இருக்கிறவங்க வருவாங்க, கூடயே ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க வந்து வரமாட்டாங்க. அதை வந்து நீங்கள் நிறையா இதில் பார்த்துருக்கலாம், நிறையா தடவை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன் நான். இதுக்கு மேலே நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா ஒரு வாரம் நீங்கள் அவங்க சொன்ன மாதிரியே அவங்க வீட்டில் அம்மா வீட்டில் போய் இருக்கிறது தான் நல்லது. அப்போனாச்சும் மைண்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகும். இந்த இதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் வெளியே வருவோன்னு அதனால் நாங்கள் மனமாற வந்து நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தான் நான் நேற்று தான் சொல்லியிருந்தேன். அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, உடம்பு சரியாமல் தான் அட்மிட் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்து தான் அப்புறம் வீட்டில் தான் இருக்கிறாரு. இதுக்கு மேலே அவர் இதுதான் எடுக்கிற முடிவு.